ஓய்வை அறிவித்த மிஸ்டர் ஐசிசி shikhardhawan ஐபிஎல்லில் இருந்தும் ஓய்வு. என்ன சொன்னார்? இந்திய cricket shikhardhawan கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வை அறிவித்தார். சர்வதேச cricket மற்றும் உள்ளூர் கிரிக்கெட்டில் இருந்தும் அவர் ஓய்வை அறிவித்திருக்கிறார். முப்பத்தி எட்டு வயதாகும் அவர் இந்திய அணியின் துவக்க வீரராக சிறப்பாக செயல்பட்டவர். கடந்த சில ஆண்டுகளாக அவருக்கு இந்திய அணியில் வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. ipl தொடரில் மட்டும் பங்கேற்று வந்த shikhardhawan தற்போது அனைத்து வித கிரிக்கெட்டிலும் இருந்து ஓய்வை அறிவித்திருக்கிறார். நீண்ட காலமாக ஷிகர் தவானுக்கு இந்திய அணியில் வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. இந்திய அணியில் சுப்மன் கில், யசஸ்வி ஜெய்ஸ்வால் போன்ற இளம் தலைமுறை துவக்க வீரர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் முப்பத்தி எட்டு வயதாகும் shikhardhawan இனி இந்திய அணியில் வாய்ப்பு கிடைக்காது என்ற சூழ்நிலை உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ipl தொடரில் உடற்தகுதி காரணமாக ஷிகர் தவானால் அனைத்து போட்டிகளிலும் விளையாட முடியவில்லை. இதையடுத்து தனது வயது மற்றும் தனக்கான வாய்ப்புகள் குறைந்து வருவதை அடுத்து shikhardhawan சர்வதேச cricket மற்றும் உள்ளூர் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வை அறிவித்திருக்கிறார். shikhardhawan தனது ஓய்வு அறிவிப்பை ஒட்டி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், இன்று நான் திரும்பி பார்க்கும்போது எனக்கு நல்ல நினைவுகள் மட்டுமே உள்ளன. எனக்கு ஒரே ஒரு கனவு மட்டுமே இருந்தது. இந்தியாவுக்காக விளையாட வேண்டும் என்பதுதான் அது. அதை நான் செய்துவிட்டேன். எனது பயணத்தில் எனக்கு உதவி செய்த பலருக்கு நான் நன்றி கூற விரும்புகிறேன். முதலில் எனது குடும்பத்தினருக்கு, அதன் பின் எனது பால்ய கால பயிற்சியாளர் தாரக் சின்கா அவர்களுக்கு, எனக்கு இந்த விளையாட்டின் அடிப்படையை சொல்லிக் கொடுத்த மதன் சர்மா அவர்களுக்கு நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். எனது அணிக்கும் நான் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். அவர்களுடன் நான் நீண்ட காலம் விளையாடி இருக்கிறேன். எனக்கு மற்றொரு குடும்பமாகவும் எனக்கு பெயரையும் புகழையும் அன்பையும் கொடுத்த ரசிகர்களுக்கும் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். ஒரு கதையை முழுமையாக படித்து முடிக்க வேண்டுமென்றால் ஒவ்வொரு பக்கமாக திருப்ப வேண்டும் என்று சொல்வார்கள். அதைதான் நான் இப்போது செய்ய போகிறேன். சர்வதேச மற்றும் உள்ளூர் cricket விளையாட்டிலிருந்து நான் ஓய்வை அறிவிக்கிறேன். நான் எனது ஓய்வை அறிவிக்கும் இந்த தருணத்தில் மன அமைதியுடன் இருக்கிறேன். ஏனெனில் நான் நாட்டுக்காக நிறைய விளையாடி இருக்கிறேன். எனக்கு வாய்ப்பளித்த பிசிசிஐ மற்றும் டெல்லி cricket அமைப்புக்கு நான் நன்றி கூற விரும்புகிறேன். எனக்கு இத்தனை ஆண்டுகளாக அன்பை அளித்த ரசிகர்களுக்கும் நான் நன்றி கூறிக்கொள்கிறேன். எனக்கு நானே ஒரு விஷயத்தை மட்டுமே சொல்லிக் கொள்கிறேன். மீண்டும் இந்தியாவுக்காக விளையாட முடியவில்லை என எப்போதும் சோகமாக இருக்காதே. ஆனால் இந்தியாவுக்காக நீண்ட காலம் ஆடியதற்காக மகிழ்ச்சியுடன் இரு. என்னை பொறுத்தவரை இந்தியாவுக்காக ஆடியதே மிகப்பெரிய விஷயம். இவ்வாறு shikhardhawan கூறியிருக்கிறார்.